Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எலுமிச்சம்பழத்தில் மகா சுமங்கி பிசாசினி என்னும் தேவதையை ஆவாகனப்படுத்தி எதிரியினுடைய செயல்களை கட்டுக்கட்டும் முறை, அதாவது வந்து எதிரியினுடைய செயல்களை வந்துட்டு செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோட சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை வந்து யாருக்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ சதா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை உங்களுடைய உற்றார் உறவினரோ யாரோ ஒருத்தவங்க வந்து சதா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உங்கள் மேலே எந்த ஒரு தவறுமே கிடையாது. அவங்க வந்து என்னென்னா சதா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து உங்களை வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பட்சத்தில் இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா கை மேலே பலன்கிறது நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அவங்களுடைய செயல்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த தேவதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா செயலுக்கு செஞ்சிடும். சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முறைன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இந்த ஆற்றக்கரை ஓரமாகவோ இல்லைன்னா அந்த குளக்கரை ஓரமாகவோ இந்த மாதிரியான இடங்கள்ல பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா அது இது சிறப்பு. சரிங்களா? அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தலை வாழைகளை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து ஒரு நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று நீங்கள் வாங்கிக்கணும். சரிங்களா? நல்ல ஒரு சுத்தமான எலுமிச்சம்பழம் ஒன்று. சரிங்களா? அதை ஒன்று வாங்கி அதற்குள்ளே வந்து சிறிதளவு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஐங்கோல தைலம் வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். அதை எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்காரு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிறிதளவு சேர்த்து இந்த அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு வந்து வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றணும். சரிங்களா? வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றி முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் பண்ணணும். இப்போ இதே வந்து பௌர்ணமி முடிந்து அந்த மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் அந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும் மந்திர உச்சாடனங்கள். இப்போ அந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து நீங்கள் க கடைசி நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபர் உங்களுக்கு எப்போ சதா தொல்லை கொடுத்துட்ருக்காரு இல்லைங்களா, அவருடைய ஒன்று அவருடைய வீட்டு வாசலில் போடலாம், இல்லை அவர் வந்து போக வர பாதையில் இருக்கக்கூடிய ஏதாவது முச்சந்தியோ இல்லை ருத்ர பூமியோ இந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு சங்கல்பம் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தெய்வத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு ஏதாவது இந்த பொறி இந்த மாதிரியான விஷயங்களை இறச்சி விட்டுட்டு நீங்கள் முறையாக அங்கே வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுவிட்டு வந்துட்டிங்கனாவே அவர் அந்த நபரை வந்து அந்த வழியாக போகும்போது அவர் அவரை வந்து பிடிச்சிரும். சரிங்களா? அப்போ பிடிச்சிட்டு அவருடைய செயல்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு முடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்புறம் அவர் வந்து உங்களுடைய வழிக்கே வராத அளவுக்கு கட்டு கட்டிடும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.